Hi friends, welcome to Rusithiru. இன்றைக்கி ரொம்பவே சுவையான கருவாட்டு குழம்பு ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். இந்த கருவாட்டு குழம்பு என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்த்துடலாம். நான் கொஞ்சமாக சால மீன் கருவாடு எடுத்திருக்கேன். இதை நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கிறேங்க. இப்போ கருவாடு நல்லா ஊறினதுக்கப்புறமா தலை, வால், நடுமுள் இது எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ஒரு 2 or 3 டைம்ஸ்க்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் எக்ஸஸாக உப்பு இருந்தால் கூட நமக்கு சரியாயிரும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக வரமல்லியும் ஒரு 6 வரமிளகாவும் எடுத்திருக்கேன். இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி பாதி அளவுக்கு ரோஸ்ட் ஆகிட்டதுக்கப்புறமா நம்ம ஒரு கப்பு துருவன தேங்காய் எடுத்து இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு 5-6 மிளகு, ஒரு 4 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேன். இப்போ தேங்காய் நல்லா வறுத்தாச்சு. இதை ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து நீளமாக நறுக்கி சேர்த்து இதையும் நான் வதக்கிக்கிறேன். பாருங்கள், சின்ன வெங்காயம் வதங்கிருச்சு. இதில் ஒரு தக்காளியும் நீளமாக நறுக்கி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியும் வதங்கிருச்சுங்க. இதில் நான் கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் கருவாட்டு குழம்புக்கு ரொம்ப ருசியாக இருக்குங்க. நீங்கள் வாழைக்காய், முருங்கைக்காய், மாங்காய் இதில் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து இப்போ நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்த மசாலாவும் இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்க போகிறேங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் குழம்பு நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் நான் கழுவி எடுத்த இந்த கருவாடையும் இதில் சேர்த்து நல்லா வேக வச்சுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், கருவாடெல்லாம் நல்லா வெந்து எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் வேக வச்ச முட்டையும் இப்படி நல்லா கீறி இதில் போட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை அணைச்சி சர்வ் பண்ணிடலாங்க.
நமக்கு இந்த மாதிரி முட்டை சேர்க்கும் போது இந்த கருவாட்டு குழம்புக்கும் முட்டைக்கும் ரொம்ப ருசியாக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கருவாடு பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த karuvattu kulambu ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோட நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.